பம்பா நதி, அழுதா நதி, புண்ணிய நதிகளின் அதிசய புராணக் கதை. நீங்களும் பம்பா நதி, அழுதா நதிக்கு சென்றுள்ளீர்கள் என்றால் இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். சபரிமலையை தரிசனம் செய்யும் ஐயப்ப பக்தர்கள் பயணத்தின் முக்கிய கட்டமாக இரு புனித நதிகளில் அவசியம் நீராடுவர். பம்பா நதி, அழுதா நதி. இந்த இரண்டு நதிகளும் சாதாரண நதிகள் அல்ல. ஒன்றை ஸ்ரீராமர் அளித்த வரம் உருவாக்கியது. மற்றொன்றை மகிஷியின் மன உளைச்சல், மனம் உருகிய கண்ணீர் உருவாக்கியது. இரண்டும் இணைந்து சபரிமலை பாதையின் புண்ணியத்தையும் பிரம்மியத்தையும் உயர்த்திக் கொண்டிருக்கின்றன. பம்பா நதி நீலியின் பரிபூரண வரம். சீதையைத் தேடி ராமரும் லட்சுமணரும் தென்னகக் காடுகளைக் கடந்து அலைந்து கொண்டிருந்தனர். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் மதங்க முனிவரின் குடில் அவர்கள் கண்ணில் பட்டது. முனிவர் இல்லாமல் அவருடைய பணிப்பெண் நீலி இருந்தாள். ஒரு மலைவாழ் இளம் பெண். தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவள் என்பதால் ராமருக்கும் லட்சுமணருக்கும் உணவளிக்க அவள் தயங்கினாள். அப்பொழுது ராமர் அன்போடு கூறினார், இந்த உலகில் பிறப்பு உயர்ந்தது இல்லை, அன்பே உயர்ந்தது. இந்த வார்த்தைகள் நீலியின் இதயத்தை வருடின. அவள் பணிவுடன் உணவும் உபசரிப்பும் வழங்கினாள். அவளின் பரிசுத்தமான உள்ளத்தைக் கண்டு ராமர் அவளை புனிதப்படுத்த விரும்பினார். அவர் கேட்டார், கண்ணமே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? கண்கள் குளிர கண்ணீருடன் நீலி கூறினாள், எனக்கு மோட்சம் வேண்டும் சுவாமி, பின் பிறப்பு இல்லாத நிலை வேண்டும். ராமர் சிரித்தார். அன்பில் உயர்ந்த நீலியின் விருப்பம் அவருக்கு நேசத்துடன் தோன்றியது. அவர் ஆசீர்வதித்தார். இந்த மலைக்குள் வரும் மனிதரெல்லாம் உன்னை போற்றி வணங்கும் நிலையை உனக்கு அளிக்கிறேன். கங்கை போல் புனிதமாக உலகம் வழிபடும் ஜீவநதியாக நீ பாய்வாய். அவ்வாறு நீலி பம்பா நதியாக அருளெடுத்து பாயத் தொடங்கினாள். அந்த பம்பா நதியில் தன்னுடைய தந்தை தசரதருக்காக தர்ப்பணம் செய்ததும் ராமரே. அதனால்தான் முனிவர்கள், தேவர்கள், சபரிமலை பக்தர்கள் இன்று வரை பம்பாவை தென்கங்கை என்று போற்றி வணங்குகின்றனர். இன்றும் ஐயப்ப பக்தர்கள் பம்பாவில் நீராடி உடலின் அலுப்பும் மனதின் பாவங்களும் கழுவப்படுவதாக நம்பி புனித நீராடுவதை தொடர்கின்றனர். அழுதா நதி மகிஷியின் மன உருகும் மன்னிப்பின் கண்ணீர். பெருவழிப்பாதை வழியாக வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் இன்னொரு நதியில் நீராடுவார்கள். அதே அழுதா நதி. ஐயப்பன் அரக்கி மகிஷியுடன் கடும் போரில் ஈடுபட்ட போது போரின் இறுதி நொடியில் மகிஷி ஒரு மலை மேல் நின்று கொண்டிருந்தாள். ஐயப்பனின் அம்பு பட்டவுடன் அவள் தன் தீமைகளை உணர்ந்தாள். தனது பிழைகளுக்கு பாவப்பட்டு மனம் உருகி முழங்கண்ணீருடன் அழுதாள். அந்த கண்ணீர் சூழ்ந்த மலை பள்ளத்தாக்குகளில் பெருகி ஓடியதே அழுதா நதி. இந்த நதியில் நீராடுவது ஒரு புனிதச் சடங்காக கருதப்படுகிறது.
கன்னிசாமிகள் இந்த அழுதா நதியில் நீராடிய பிறகு ஒரு கல்லை எடுத்து பயணத்தை தொடருவர். சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கல் இடும் குன்று என்ற இடத்தில் அவர்கள் எடுத்த கல்லை குன்றின் மீது எறிவது ஒரு மரபு. அந்த இடத்தில்தான் ஐயப்பன் மகிஷியின் உடலை வைத்து தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்களுடன் சேர்ந்து கற்களால் மூடி வைத்தனர். அதனால் அந்த இடம் இன்றும் கல் இடும் குன்று என அழைக்கப்படுகிறது. புனித நதிகளின் தத்துவம். பம்பா நதி அன்பின் உயர்வு, சமத்துவத்தின் எடுத்துக்காட்டு, ராமரின் அருளின் குறியீடு. அழுதா நதி பாவத்தின் பேருணர்வு, மனம் மாறும் அழுகையின் பரிசுத்தம், மன்னிப்பு மற்றும் மீட்சியின் எடுத்துக்காட்டு. இந்த இரண்டு நதிகளும் சபரிமலை பயணத்தை ஆன்மீகத்தாலும் புண்ணியத்தாலும் நிறைக்கின்றன. இவ்வாறுதான் பம்பா நதியும் அழுதா நதியும் உருவான அற்புத புராணக் கதை.